Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்க கோவில் புட்லூர் அம்மன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. புட்லூர் அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பூங்காவனத்தம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர் மாவட்டத்தில் ராமாபுரம்ன்ற கிராமத்தில் புட்லூர் அம்மன் கோவில். இந்த கோவில் வந்து அங்கே இருக்குது. இந்த கோவிலில் என்ன விசேஷம், என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த புட்லூர் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுடைய குறைகளை சொல்லிட்டு வந்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்றது ரொம்பவே நம்பிட்டு வராங்க. அதே மாதிரி வேண்டுதல் வந்து நிறைவேறிய பிறகு, குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு சீமந்தமும் அங்கேயே செய்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய மண்டபமும் இருக்குது. பார்த்தா நிறைய சீமந்தம் ஒரே ஹாலில் ஒரு பத்து இருபது முப்பது சீமந்தமெல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. நம்மளுடைய வேண்டுதல் எதை வந்து நம்ம இங்கே வேண்டிக்கிட்டாலும் அது நிறைவேறுது அப்படின்னு நம்பப்படுறது. அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கோவிலில் தான் போய் நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வீட்லேயே வந்து ஒரு காரியம் வந்து நம்ம இது நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நம்ம எண்ணம் நினச்சா அது நிறைவேறுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் கோவிலில் இன்னும் சிறப்பு அதிகம். ஸோ கோவிலில் போயிட்டு நம்ம ஒரு காரியம் வந்து நடக்கணும், நடக்கும் அப்படின்னு நம்பிட்டு வந்தோம்னாலே அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நிறைவேறத்துக்கு சமமாயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே பக்தர்கள் எல்லாமே பண்ணிட்டுருக்காங்க. இங்கே சுவாமி வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைமாத கர்ப்பிணி தோற்றத்தில் ஒரு புற்று மண் உருவத்தில் படுத்த நிலையில இங்கே சுவாமி இருக்காங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த கோவிலுடைய சிறப்பை தெரிஞ்சுட்டு வாங்க. நன்றி.